காலத்தை பொன்னாக மதிக்கும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகராசி அப்படின்னாவே வாழ்க்கையுடைய உண்மையான அர்த்தம் தெரிஞ்சவங்க தான். மனசுல வலிமையும் நினச்சதை சாதிக்கணுங்கிற உறுதியும் படைச்சவங்க. பொறுப்போடு செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவிகரமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. தியாக உள்ளம் படைச்சவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும், சாதகமாக நடக்குமா பாதகமாக நடக்குமான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே யூகித்து அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நடந்து கொள்ளும் திறமை கொண்டவங்க தான் கடகராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணநலன்கள் இருந்தும் கடகராசிக்கு மட்டும் ஏமா அவ்வளோ கஷ்டம், மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒத்த பைசா கூட கையில் இல்லாமல் ஏன் கடகம் நிற்கிது? எல்லாத்தையும் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட்டு கடகம் அப்படி என்ன வாழ்க்கையை வாழ்கிறீங்க? அந்த மனசு திருப்தி படவே மாட்டேங்குது. இப்போது கடகராசி ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க. அது கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிப்பாங்க. தனக்குன்னு இது நாள் வரைக்கும் சுயநலமாக யோசிக்காதனால தான் கடகம் இந்த அளவுக்கு கண்ணீரும் கஷ்டமுமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா எல்லாருடைய மனசையும் புரிஞ்சுக்குவாங்க. யாருடைய மனசுமே புண்படுற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல கடகம் முதன்மையானவங்கன்னே சொல்லலாங்க. ஆனால் இவங்களுடைய மனசை மட்டும் ரணரணமாக ஒவ்வொருத்தரும் பக்குவமாக குத்தி குத்தி எடுப்பாங்க. இது இல்லைன்னு கண்டிப்பாக மறுக்கவே முடியாதுங்க. துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட கடகத்துக்கு இப்போ இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஊரே பேசக்கூடிய அளவுக்கு மாற போகிறீங்க. அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கும். உங்கள் மனசை குளிர வைக்கிறக்காக இந்த வீடியோ பதிவுங்க. நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெற போகுது. அப்படி என்னமா நல்லது நடந்துட போகுது? என்னால் பல பேர் வாழ்கிறாங்க, என்னை பயன்படுத்தி நிறைய பேர் நல்லா சந்தோஷமாக ஏகபோக வாழ்க்கையை வாழறாங்க. ஆனால் என்னால் தான் நிம்மதியாக ஒரு நாள் கூட இருக்கவே முடியல. ஒரு நிமிஷம் நான் சந்தோஷமாக இருந்தாலும் பல மணி நேரம் அழுகையை மட்டுமே சுமந்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியில் பயிற்சியாகி இருக்கக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களை கவனமாகவும் இருக்கணுங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கலனாலும் நாளைக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம கணிச்சிட்டோம் அப்படின்னா அழகாக சமாளிச்சிடலாம். அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எந்த வகையில் பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து தாங்க வளமாக மாறுறதும் இல்லை வளம் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதும். ஸோ அதிர்ஷ்டத்துக்கு கூட ஆபத்தும் சேர்ந்து வருதுன்னு சொல்கிறேன், பயப்பட வேண்டாங்க. அந்த ஆபத்து அப்படிங்கிறது அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாத வகையில் மற்றவங்க பறிக்கிறது தான். ஸோ அதை தடுத்துட்டா போதுங்க, கடகம் ஜெயிச்சாச்சு. ஸோ கடக ராசிக்காரங்க அதிர்ஷ்டங்களுக்கு எப்படி இருக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, விஷயத்தை எப்படி எப்படி செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வருஷத்தில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மாதாந்தர கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சே இந்த தமிழ் மாதத்தோட பலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க. ஸோ சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியது தாங்க இந்த தமிழ் மாதத்தோட பிறப்பு இல்லையா? அந்த வகையில் இந்த மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன் இந்த 3 கிரகங்களும் கூட்டணியில், இதோட சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் அவர் கூட கேது பகவானும் கூட்டணியில், கும்ப ராசியில் சனி பகவான் அவர் கூட ராகு பகவான் கூட்டணியில். ஸோ மொத்தத்தில் இந்த ராகு கேது எல்லா கிரகங்கள்லையுமே அடங்கி இருக்காங்க. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம போடக்கூடிய எல்லா முயற்சிகளுமே நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து எச்சரிக்கை. அப்படியே லிஸ்ட்டு போட்ட மாதிரி பார்த்துடலாமா? கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூசம் 1 4ஆம் பாதம், இந்த மாதிரி நட்சத்திரத்தை கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க, எப்படி வாழ்க்கையை இது பண்ண போகிறீங்க? சந்திரன் அதிவேகமாக சொல்லக்கூடிய கிரகம் இவர். அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு என்னன்னா பட்டே படாத பாடுபட்ட உங்களுக்கு இந்த வருஷ கிரகங்கள் எதுவுமே ஏற்ற மாதிரிக்கு இல்லைன்னு வருத்தப்பட்டாலும் 12ஆம் இடத்துல குரு வந்து மறைஞ்சிருக்காருங்க. சனி ராகு 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இவங்க இந்த நாட்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. இந்த மாதத்தை பொறுத்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன். இவர் பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அதிபதி. இப்போ இவர் 10ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா? இது உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வைக்கும். ஆனால் வேலைக்கு உண்டான சம்பளம் வந்து கிடைக்காதுங்க. கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்கிறியேம்மா, தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க.
எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதே போல் 12ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் உங்கள் ராசியில் 12ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்று இருக்க போகிறாரு. இதனால சின்ன சின்ன செலவுகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால தேவையில்லாத செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அந்த தேவையில்லாத செலவுங்கிறது சுப செலவுகளாகவே இருக்கும், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுங்க. இதில் வண்டி வாகனத்தில் பயணம் பண்ணுறப்ப கடகராசி கவனமாக இருக்கணுங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. பேச்சில் கொஞ்சம் கோபதாபங்கள் வெளிப்படும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகி மறையும். அடுத்து 2ஆம் இடத்துல கேது இருக்காரு. நீங்கள் சொல்ல வர்றதை மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்குவாங்க, இதில் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இது கடகராசிக்கு மிக பெரிய பெரிய பிரச்சனை. அதே போல் அஷ்டமத்து சனியோடு சேர்ந்து ராகு இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் வரும். வண்டி வாகனங்கள் ஓட்டுறப்ப ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கடக ராசிக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் சூழ்ச்சிகளும் சூழ்ந்து இருக்க போகுதுங்க. அதே மாதிரி பணத்துக்கு தட்டுப்பாடு, தேவையில்லாத எதுலேயுமே போயிட்டு அதிகமாக பணத்தை செலவு பண்ணாதீங்க. பணத்தை வந்துட்டு மொட்டு மொத்தமாக சேமித்து வச்சு முதலீடு பண்ணிடாதீங்க. முதல் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் கிட்ட பழக்க வழக்கம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சில் கவனம், பணவரவு ரொம்ப உஷாராக இருக்கணும். இதோட செவ்வாய் இருந்தாலும் கேது இருக்கிறதுனால பணத்துக்கு வந்து தட்டுப்பாட்டு ஏற்படுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, கேது வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாரு. இதோட முயற்சிகளில் வெற்றி இருக்குது. என்னதான் செலவு அதிகமாக இருந்தாலுமே வரவுக்கு குறைவு இருக்காதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான். வேலைக்காக வெளிநாட்டு போகணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி சந்திராஷ்டமம் நாட்களில் புதிய முயற்சிகள், பயணங்கள் செய்கிறது இது எல்லாமே சுத்தமாக தவிர்த்துக்கோங்க. அப்படியே போய் தான் ஆகணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். புதிய வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இதோட இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபகரமான மாதமாக இருக்குங்க. வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் வந்து வரும். ஆனால் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரவை வந்து கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுக்கு நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். பெருசாக கடகம் வந்து ஒட்டுமொத்தமாக கீழே சரிஞ்செல்லாம் விழமாட்டீங்க. விழுறது மாதிரி விழுந்தாலும் எழுந்து நின்றுவீங்க. வேலையில் கூடுதல் கவனம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இதுலேயும் தேவையில்லாத நண்பர்களுடைய சவகாசங்கிறது தானாகவே விலகி போயிடும். நல்லது நடக்குங்க.
ஸோ இந்த வரக்கூடிய பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்வது கடகராசிக்கு கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கு பொது பலன்கள் வந்து பார்த்துருக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரொம்ப அமோகமாக தான் இருக்க போகுதுங்க. பலன்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. செலவுகள் கூட உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. சிலர் வந்து இடம் வீடுன்னு சொல்லிட்டு புதிய முதலீடுகளை செய்வீங்க. இதோட குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. மேலும் குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் 4, 6, 8ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்கள் நிலையில இருந்த சங்கடங்கள் இப்போ இல்லாமல் போகும். உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும். இந்த வம்பு வழக்கு கேட்டு கோர்ட்டு கேஸு இதெல்லாமே இருந்தாலும் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.